தின பஞ்சாங்கம், வர்த்தமானம், காப்பு, ராசிபலன்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் அயனம் தட்சிணாயன புண்ணிய காலம் ருது வருஷ ருது. வர்த்தமானம் காப்பு சாலிவாகன சகாப்தம் 1946, கலியுகாதி 5125, பசலி 1434, கொல்லம் 1200. பஞ்சாங்கம் நாள் புரட்டாசி 3 19/9/2024 வியாழக்கிழமை. திதி தேய்பிறை பிரதமை திதி காலை 6:46 வரை. அதன் பின்னர் த்விதீயை திதி மறுநாள் விடியற்காலை 4:21 வரை. அதன் பின்னர் திருதியை திதி. நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம் பகல் 11:18 வரை. அதன் பின்னர் ரேவதி நட்சத்திரம். அமிர்தாதி யோகம் சித்த யோகம் நாள் முழுவதும். நாம யோகம் விருத்தி 43 நாளிகை 51 வினாளிகை. கரணம் கௌளவம் 1 நாளிகை 41 வினாளிகை. தைதுளை 28 நாளிகை 40 வினாளிகை. கரசை 55 நாளிகை 39 வினாளிகை. அக்கஸ் 30 நாளிகை 4 வினாளிகை. தியாஜியம் 40 நாளிகை 59 வினாளிகை. சிரார்த்த திதி தேய்பிறை த்விதியை திதி. யோகினி மேற்கு வடமேற்கு வடகிழக்கு. நேத்திரம் 2 ஜீவன் 1. கன்னிராசி அல்லது கன்னி லக்ன இருப்பு 4 நாளிகை 41 வினாளிகை. தஞ்சாவூரை மத்தியஸ்தானமாக கொண்ட சூரிய உதயம் காலை 6:06, சூரிய அஸ்தமனம் மாலை 6:08. இன்றைய தினம் சுப முகூர்த்த தினமாக பஞ்சாங்கங்களில் காணப்படுவதால் நல்ல நேரம் பார்த்து சுப முகூர்த்த செயல்கள் செய்யலாம். இன்றைய தினம் குரு பகவான் வழிபாடு, குரு தட்சிணாமூர்த்தி பகவான் வழிபாடு ஆகியவையும் மிகுந்த நற்பலன்களை ஏற்படுத்தும். அத்துடன் முருகப்பெருமான் வழிபாடும் மிகுந்த அனுகூலமான நற்பலன்களை ஏற்படுத்தும். வழிபடுவோம், பயன் பெறுவோம். ராசி பலன்கள். மேஷம், பண வரவு கூடும், மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் கூடும். ரிஷபம், கோபம் தவிர்க்கப்பட வேண்டிய நாள், செலவுகள் கூடும், பெண்களால் அனுகூலம் உண்டு. மிதுனம், அலைச்சல் கூடும், சோகம் கூடும், மனதில் இனம் புரியா கவலையும் உண்டு. கடகம், லாபம் அதிகரிக்கும், சுகம் கூடும், புகழ் கூடும். சிம்மம், இன்றைய தினம் சந்திராஷ்டமம் உள்ளதால் வழக்கமான செயல்களை மட்டும் நிதானம், கவனம், எச்சரிக்கையுடன் செயல்படுத்துதல் வேண்டும். புதிய முயற்சிகள், போட்டிகள், பந்தயங்கள், வாக்குவாதங்களை தவிர்த்தல் வேண்டும். கன்னி, அதிகாரம், தன வரவு கூடும், தைரியம் கூடும், துணிச்சலான செயல்பாடுகளும் உண்டு. துலாம், மனக்கவலை கூடும், தேவையற்ற குழப்பங்கள் உண்டு, சுகம் கூடும். விருச்சிகம், வாழ்க்கை துணைவர் அனுகூலம், சுகம் கூடும், போகம் மகிழ்ச்சி உண்டு. தனுசு, மனக்கவலை கூடும், சில அனுகூல குறைவான பலன்களும் உண்டு. மகரம், சௌக்கியம், பண லாபம், பொருள் லாபம் உண்டு. கும்பம், உறவினர்களால் அனுகூல குறைவு உண்டு, குடும்ப மன வியாகுலம் உண்டு, குடும்பத்தினரிடையே மகிழ்ச்சி குறைவு ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. மீனம், சிறு தடைகளும் இழப்புகளும் உண்டு, நிதானம் தேவைப்படும் நாள்.
சுப அசுபாதி நேரங்கள். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. காலை 10:30 மணி முதல் பகல் 1:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. ராகு காலம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை. இரவு யமகண்டம் இரவு 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகன் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. கரணன் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. காலன் காலை 10:30 மணி முதல் பகல் 12 மணி வரை. சூலம் தெற்கு தென்கிழக்கு. பரிகாரம் தைலக்காப்பு அல்லது நல்லெண்ணெய். பகல் 2 மணி வரை சூலம் உள்ளது. சுப ஹோரைகள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் இரவு 7 மணி வரை. இரவு 8 மணி முதல் 9 மணி வரை. கிழமை ரீதியாக இன்றைக்கு மேலோரைக்கான கடன் தீர்க்க, வஸ்திரம் வாங்க போன்ற செயல்களை செய்யலாம். இறை வழிபாடு செய்வோம், பயன் பெறுவோம். நன்றி, வணக்கம்.